வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு how to video பார்க்க போகிறோம். அதாவது சில நேரம் நம்ம யூடியூப்பில் கமெண்ட் போடணும்னு பார்க்கும்போது கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகாது. அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்து கமெண்ட் போடணும்? Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் வந்து வீடியோ பார்க்குறேன், நான் கமெண்ட் போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கமெண்ட் போடுற போது எனக்கு கமெண்ட் பாக்ஸ் இந்த செக்ஷன் வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது. லைக் போட்டாலும் லைக் போட்ட மாதிரி தெரியாது. ஸோ அந்த நேரம் நம்ம என்ன பண்ணணும்? நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் மேலே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தா கூடமே அந்த கமெண்ட் பாக்ஸ் நமக்கு வந்து வராது. ஸோ இந்த நேரத்தில் நாம் இப்போ நீங்கள் இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணுங்கள், பேக் போயிடுங்க. உங்கள் ஃபோனில் நீங்கள் எப்படி பேக் போவீங்களோ பேக் போயிடுங்க. நீங்கள் உங்களுடைய டேப்ஸு, ஃபோனில் எல்லா டேப்ஸும் இருக்கும் இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணலை, நான் க்ளோஸ் பண்ணாமல் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அந்த டேப்ஸை வந்து நான் க்ளோஸ் பண்ணலை. ஸோ இப்போ ஃபோனை லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் அன்லாக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபோனை அன்லாக் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் அந்த டேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா இதே மாதிரி தான் அந்த கமெண்ட் செக்ஷன் மறுபடியும் உங்களுக்கு காமிக்காது. ஸோ இந்த டேப்ஸை க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபோனை உங்களது லாக் பண்ணி அன்லாக் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணால் பாருங்கள், யூடியூப் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் ஆகணும். அப்போ நான் பார்த்த வீடியோ போயிடுச்சேன்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய ப்ரொஃபைல் போயிட்டு நீங்கள் வாட்ச் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடலாம். எங்கே நீங்கள் விட்டீங்களோ அந்த வீடியோவை அதிலிருந்தே ப்ளே ஆகும். அதனால் நீங்கள் மறுபடியும் நான் ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், லைக் போட்டதும் இப்போ தெரியுது, கமெண்ட் பாக்ஸும் ஓப்பன் ஆகுது. இதுதாங்க சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு நமக்கு சாஃப்ட்வேர் மூலமாக இது மாதிரிலாம் வரும். நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்து கமெண்ட் போடும்போது இது இயல்பாகவே நடக்கும். இதை தெரியாதவங்க இனிமேல் இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயன் தர மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.